He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
லயன் டேட் சிரப் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் 2 ஸ்பூன்.
இத்தனை பேர் வந்து வெயிட் பண்ணிட்டு இப்படி காத்திருந்து போகணுமா? இது என்ன, ஏன் இப்படி நடந்துக்கிறாங்கன்னு தெரியல இந்த கவர்மெண்ட்லாம்.
எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்க. எல்லாரும் அவங்கவுங்க ஃபீல்டுலேருந்து வந்து கஷ்டப்பட்டு பிள்ளைங்களை விட்டுட்டு, எனக்கு 2 பசங்க விட்டுட்டு மாமியார்கிட்ட விட்டுட்டு தான் நான் வந்திருக்கிறேன் இங்க.
ஒரு அனௌன்ஸ்மெண்ட் போர்டாவது ஃப்ரண்ட்டில் வச்சிருக்கலாம். எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இல்லை, வேறு யாரும் கவர்மெண்ட் ஆஃபீஸஸோ யாரும் வரல. ஆக்சுவலாக இது வேகன்சின்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டில் 26, இதில் தாம்பரம் ஜோனில் மட்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு, மூலச்சேரி 1, கௌரிவாக்கம். இதில் பாய்ஸ்க்கு 1, கேர்ள்ஸ்க்கு 1, அவ்வளோதான். இந்த 2 போஸ்டிங்காக ஆல்ரெடி எக்ஸாம் ஒரு டைம் அலாட் பண்ணாங்க. அலாட் பண்ணி கால்ஃபர் பண்ணிட்டு எல்லாம் எக்ஸாம் எழுத வரும்போது ஒரு பிஃபோர் 1 டே கால் பண்ணி என்ன சொன்னாங்க அப்படின்னா, எக்ஸாம் Cancel ஆயிடுச்சு வராதிங்க அப்படின்னும் போது என்ன இஷ்யூனா, நிர்வாகம் சொல்ல சொல்லிச்சு, எங்களோட கடமை சொல்லிட்டேன், எக்ஸாம் நீங்கள் நாளைக்கு வராதிங்கன்ட்டாங்க, வேலை முடிஞ்சிச்சு. சரி what ever என்ன இஷ்யூவோ இருக்கட்டும்னு சொல்லிட்டு நாங்களும் வரல. நெக்ஸ்ட் டைம் மறுபடியும் கால் பண்ணாங்க, எக்ஸாம் அட்டன் பண்ணலாம் நீங்கள் அப்படின்னாங்க. வந்தாச்சு, அட்டன் பண்ணியாச்சு. அட்டன் பண்ணிட்டு மறுநாளே இந்த எக்ஸாம் எழுதுனது செல்லாது, அது Cancel ஆயிடுச்சுனாங்க. அப்போ கேட்டதுக்கு இதுவும் ஆஃபீஸ் இஷ்யூ இருக்குது அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் பேப்பரில் வந்து கிளியராக போட்டாங்க, எல்லா நியூஸ்லேயும் வந்துச்சு, ஏஜ் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம் ஒரு 2 வருஷம் வந்து அந்த பிற்படுத்தப்பட்டோர் எல்லாருக்கும் ஒரு ஒரு இதுக்கும் மாற்றி போட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. ஓகே, ரீசனபிளானு இருந்துச்சு. மறுபடியும் அதனால் இது ரீ எக்ஸாம் வைக்கிறோம் அப்படின்னாங்க. சரி ரீ எக்ஸாம் வைக்கிறாங்கன்னு மறுபடியும் இப்போ இந்த டேட்டு கொடுத்தாங்க. கொடுத்துட்டு அதையும் Cancel பண்ணாங்க, அந்த டேட்டும் இல்லைன்னு. இப்போ எக்ஸாம் வர வச்சுட்டு இன்னைக்கு எதையுமே இன்ஃபார்ம் பண்ணல. கேட்டால் ஏதோ பேப்பரில் போட்டாங்க. எவ்வளவோ அட்வான்ஸாக வந்துருச்சு, ஒரு போர்டு கூட வைக்கல. அங்கே ஒரு அனௌன்ஸ்மெண்ட் போர்டாவது ஃப்ரண்ட்டில் வச்சிருக்கலாம். எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் இல்லை, வேறு யாரும் கவர்மெண்ட் ஆஃபீஸஸோ யாரும் வரல. ஆக்சுவலாக ஒரே ஒரு போஸ்டிங் தான். இதுக்காக தான் இவ்வளோ பேரும் வந்து இந்த எக்ஸாமுக்காக ஏதோ ஒரு அது கஷ்டப்படுறாங்க, தனியாக இருக்காங்க, ஏதோ ஒரு அதிர்ஷ்டவசமாக கூட ஒரு போஸ்டிங் நம்ம வந்துடும், அசிஸ்டன்ட் தானே வந்துடும்ன்ற ஒரு ஆர்வத்தில் தான் இவ்வளோ பேரும் வராங்க. எல்லாருக்குமே ஒரு ஒரு கமிட்மெண்ட்ஸ் இருக்குது. சின்னவங்க பெரியவங்கன்னு இல்லை, அவங்கவுங்களுக்கும் ஒரு ஒரு கமிட்மெண்ட்ஸ் இருக்கும், உங்களுக்கே தெரியும். இது எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தால் இவர் எஸ்.ஜே. சூர்யா மாதிரி எக்ஸாம் எழுதுனா ரிப்பீட்டு, ரிசல்ட் வந்தது ரிப்பீட், அந்த மாதிரி ரிப்பீட் ஆகினே இருந்தால் இதுக்கு ஒரு முடிவே இல்லாத போயிட்டு இருந்தால் இன்னொன்று அனௌன்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் என்ன ரீசன் ஆகுனா இருக்கட்டும், அதை அனௌன்ஸ் பண்ணணும்ல. அதுதான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் கலெக்டர் ஆஃபீஸ்லேயோ இல்லை யார் இதை நிர்வாகம் பண்ணுறாங்களோ அவங்க அடுத்த ஸ்டெப் எடுக்கும்போது தெளிவாக பேசி அது 2 வயசு கூட எக்ஸ்டெண்ட் பண்ணதை கூட சீக்கிரமாகவே பண்ணிட்டு இருக்கலாம். அது அவங்களுக்குள்ளேயே கலந்து பேசும்போதே பண்ணிட்டு இருக்கலாம். அது எக்ஸாம் வச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த யோசனையே வரணுமா அவங்களுக்கு? ஏன்னா அரசாங்கன்றது ஒரு சின்ன விஷயங்கள், பெரிய நெட்ஒர்க்கு. இந்த 2 வயசு எக்ஸ்டெண்ட் பண்ணுறது ஏற்கனவே அது பண்ணிருக்கலாம், எவ்வளோ நாள் இருக்குது, அதில் பண்ணிகிட்டே கொடுத்துடலாம். எக்ஸாம் ஒன்று வச்சு Cancel பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்டெண்ட் பண்ணேன்னு சொல்கிறது. ஏன்னா ஆல்ரெடியே நம்ம கவர்மெண்ட்டில் பாதி பிரச்சனை இருக்குது, பணம் கொடுத்து வாங்குறாங்க, அதனால போட்டாங்க போஸ்டிங்கு, இங்கே இது சும்மா டம்மியாக வைக்கிறாங்க. இந்த மாதிரியான விஷயம்லாம் இருக்கும்போது இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் நம்ம தள்ளி போடும் போது அப்படி தான் இந்த டவுட்ஸ்லாம் வரும். ஸோ நிர்வாகம் கொஞ்சம் இன்னும் கிளியராக பண்ணால் நல்லாயிருக்கும். இவ்வளோ பேருக்கும் டைம் வேஸ்ட்டு.
இருக்கிற ஏற்கனவே முடி நிறைய கொட்டிச்சு, இதனால வேற ஒன்றும் கொட்டம் போல. ஏன்னா இதுல கமிட்மெண்ட்ஸ் இருக்குது. இன்னும் வேறு பார்த்தீங்கன்னா இந்த மாமனார் மாமியார் இவங்க வேற, என் மாப்பிள்ளை Exam எழுதிக்கிறாரு, அவர் பாஸ் பண்ணுறாரு, இதெல்லாம் தேவையில்லாத ஒரு ஃபேமிலிக்குள்ள. ஏன்னா அவன் அடுத்த கட்டம் போயிடுவான். இந்த கவர்மெண்ட் Exam தான் ஒரு பெரிய குதிரை கொம்புன்னு நினச்சின்னு அதை சுற்றி ஒருத்தன் தான் எழுதுறான்னு நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது. அந்த ஒருத்தன் எழுதுறான்னா அதை சுற்றி ஒரு குடும்பமே பாதிக்கப்படுது. எங்கள் அண்ணன் எழுதிக்கிறான்னு தம்பி சொல்லுவான், மனைவி வந்து என் வீட்டுக்காரர் எழுதிக்கிறான்னு சொல்லுவாங்க, ஒய்ஃப் எழுதிக்கிறான்னு வீட்டுக்காரர் நம்புவார். இது அவ்வளோ பெரிய இதுவும் கிடையாது. இன்னும் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்து தான் எனக்கு. என் பேர் லோகேஷ், அகரம் தெரியும்.
இந்த தடவை எக்ஸாமுக்கு வந்தோம், இந்த மாதிரி Cancel பண்ணிட்டாங்க. போன தடையும் இதே மாதிரி தான் நாங்கள் வந்தோம். Exam எழுதி எல்லாமே கால் லெட்டர் எல்லாம் வந்துருச்சு. திருப்பி திருப்பி அதே மாதிரி பண்ணிடுறாங்க. இப்போ Cancel ஆயிடுச்சு. இப்போ திருப்பி அட்டன் பண்ணுறோம், திருப்பி இதே மாதிரி போன தடவை கால் பண்ணி சொன்னாங்க. இந்த தடவை கால்கும் காணோம், இமெயில் காணோம். அட்லீஸ்ட் வெப்சைட்டில் போட்டிருந்தா கூட நாங்கள் வந்து ஓகே பண்ணியிருப்போம். எத்தனை பேர் எழுதியிருப்பாங்க? இதனால எவ்வளோ மன உளைச்சல் இருக்குது.
இப்போ இன்னைக்கு Exam நடந்ததா? என்ன Exam இது?
இது வந்து கிராம உதவியாளர் Exam சார். அது வந்து நம்ம எழுதணும் அப்படின்றதுனால நாங்கள் எழுதுறோம். ஆனால் இது வந்து எப்படி இவங்க பண்ணுறாங்கன்னே தெரியல. ஏன் இந்த மாதிரி Cancel பண்ணி வந்துட்டு வந்துட்டு இதோட ரெண்டாவது டைம் இந்த இதில் வந்துட்டோம் நாங்கள். எழுதி எழுதி ரொம்ப டயர்டாக இருக்கு. எங்களுக்கு உண்மையாக சொல்கிறதுக்கு இல்லை.
நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் மேடவாக்கத்துலேருந்து வந்திருக்கோம் சார்.
ஓகே, ஹால் டிக்கெட் என்ன டேட்டில் இருக்கு?
என்ன
ஹால் டிக்கெட்டில் என்ன டேட் இருக்கு? நீங்கள் எக்ஸாம் டேட் இன்னைக்கு
999 இன்னைக்கு தான், இன்னைக்கு தான், இன்னைக்கு டேட்டு தான்.
இது எப்போ நீங்கள் அப்ளை பண்ணீங்க? எதுக்காக எவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்க?
10 டேஸ்க்கு முன்னாடி அப்ளை பண்ணோம். அது தீபாவளிக்கு 20ஆம் தேதிக்குள்ளே க்ளோஸ்ன்னு சொன்னாங்க. எல்லாமே அட்டன் எழுதி எல்லாமே பண்ணிட்டோம். இப்போ வந்து திருப்பி ஹால் டிக்கெட் வீட்டுக்கு வந்துச்சு. வந்தோடனே சரி வரலாம் அப்படி, போன தடவை தான் Cancel ஆச்சு, சரி இந்த தடவை வருவோம் எழுதுவோம், எப்படியாவது பாஸ் பண்ணிடலாம். நாங்கள் குரூப் 4க்கு வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். சரி அது கிடைக்கலனாலும் இதுலையாவது நாங்கள் வந்து ட்ரை பண்ணி எதாவது பண்ணலாம் அப்படின்னு தான் நாங்கள் வரோம். கடைசியில் இதுலேயே இப்படி பண்ணால் நாங்கள் என்ன பண்ணுறது சொல்லுங்கள்?
அவங்க பேப்பர்ல போட்டிருக்கேன்றாங்க கேன்சலேஷன் ஆயிடுச்சு.
அந்த பேப்பரை காமிங்க, பேப்பரை காமிங்க. வெப்சைட்ல ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஒவ்வொரு வெப்சைட் இருக்கு. கலெக்டர் ஆஃபீஸ் அந்த வெப்சைட் இருக்கு. அதுல நீங்க போட வேண்டியதானே, ஏன் போடல? எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்க. எல்லாரும் அவங்கவுங்க ஃபீல்டுலேருந்து வந்து கஷ்டப்பட்டு பிள்ளைங்களை விட்டுட்டு, எனக்கு 2 பசங்க விட்டுட்டு மாமியார்கிட்ட விட்டுட்டு தான் நான் வந்திருக்கிறேன் இங்க. இதெல்லாம் மன உளைச்சல் தானே சார்.
இதுக்கு முன்னாடி இதே Exam எழுதி ரிசல்ட் வந்திருக்கா?
வந்துருச்சு.
அதுக்கு பணி ஏதாவது நியமனம் கொடுத்துருக்காங்களா?
ஆஹா, எதுவும் கொடுக்கல சார், எதுவும் கொடுக்கல.
மறுபடியும்
2 வயசு ரெடியூஸ் பண்ற, திருப்பி ரீ Exam எழுதி அந்த ஏஜ் ஆனவங்களுக்கு திருப்பியும் வந்து பண்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. திருப்பியும் அதே Exam எழுதி நாங்கள் திருப்பி இங்கே தான் வந்து எழுதணும். போன தடையும் திருப்பியும் இப்போ திருப்பி நாங்கள் எழுதுறோம். அவங்களுக்காக நாங்கள் சேர்த்து எழுதுறோம். பாஸ் பண்ணி கால் லெட்டரும் வீட்டுக்கு வந்துருச்சு எங்களுக்கு. வந்துட்டு நாங்கள் திருப்பியும் எழுதுறோம். நாங்கள் முதல்ல முதல்ல இருந்து திருப்பி எப்படிங்க எழுத முடியும் சொல்லுங்க?
பவித்ரா.
சார், லாஸ்ட் டைமே இந்த தேர்வுக்கான எக்ஸாமை நாங்கள் எழுதிட்டோம். எழுதுனதுக்கு மறுபடியும் கால் லெட்டர் கொடுத்தாங்க. சரி, இன்டர்வியூவும் கிளியர் பண்ணி இன்டர்வியூக்காக அழைச்சிருந்தாங்க. நாங்கள் வந்தோம். இன்டர்வியூக்கு வந்து Cancel ஆயிடுச்சுன்னு இன்ஃபார்ம் பண்ணாங்க. அதே மாதிரி இந்த எக்ஸாம் ரெண்டாவது கால் எக்ஸாமுக்கு சொன்னதால் இந்த எக்ஸாமுக்கும் வந்தோம். இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் ஒரே ஒரு ஏதாவது மெசேஜோ இன்ஃபர்மேஷனோ கொடுத்துருந்தா ஒரு பிரச்சனையும் இல்லை. இவ்வளோ பேர் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து இவ்வளோ தூரத்துலேருந்துலாம் வந்து இங்கே பார்க்கும்போது யாருமே ஒருத்தர் நிப்பாட்டியாவது ஏதாவது இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்கலாம். அட்லீஸ்ட் ஏதாவது வெப்சைட்டில் போட்டிருக்கலாம். ஏதாவது இவ்வளோ டெவலப் ஆன இதில் ஒரு மெசேஜ் பண்ணுறதுக்கு எதுலேயுமே சோர்ஸ் இல்லையா? இத்தனை பேர் வந்து வெயிட் பண்ணிட்டு இப்படி காத்திருந்து போகணுமா? இது என்ன, ஏன் இப்படி நடந்துக்கிறாங்கன்னு தெரியல இந்த கவர்மெண்ட்லாம்.
He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
லயன் டேட் சிரப் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் 2 ஸ்பூன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.